ஐயா ஏசி சண்முகம் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி சின்னம். ஐயா பாரிவேந்தர் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி சின்னம். KC Thirumaran அவர்களின் ஆதரவு பெற்ற வெற்றி சின்னம். நல்லவர்களின் சின்னம், நேர்மையின் சின்னம், உரிமையின் சின்னம், இனிமையின் சின்னம், வெற்றி சின்னம். நம் வெற்றி வேட்பாளர். தேர்தல் நாள்.
என்ன வேணும்னு கேளு, அத்தனையும் தருவாரு. சுத்தமான குடி தண்ணி மக்களுக்கு தருவாரு.
சிறப்பான ஆட்சிதனை தருக. வருக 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 OPS ஐயா வருக வருக.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய நாகுடி கிராமத்தில் வசிக்கின்ற, நகரில் வசிக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய கீழ்குடி, காராவயல், மைவயல், மாணவநல்லூர், அருணாசலபுரம், சீனமங்கலம், அரியமரக்காடு, கருங்குழிக்காடு, வெட்டிவயல் ஆகிய கிராமங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே. இந்த மைக் எங்க போய்தா? ஹலோ ஹலோ, நல்லா கேக்குது. என்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தலில் நான் சுயேட்சையாகத்தான் போட்டியிடுகின்ற ஒரு சூழல், சூது, சதி எப்படி யாரால் நிகழ்த்தப்பட்டது என்பதனை உங்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரியும்.
அதனால் நான் சுயேட்சை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது அவர்கள் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுதான் எடுத்து தேர்ந்தெடுப்பார்கள். அந்த வகையில் குலுக்கு சீட்டுக்கு நேரம் குறிக்கப்பட்டது, நாளும் கொடுக்கப்பட்டது. அனைவரும் உட்கார்ந்து குலுக்கு சீட்டு போடப்படுகிற நேரம் வந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தாலும் வாழ்த்துக்களாலும் நீங்கள் தந்த வரமாக, இறைவன் தந்த வரமாக நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க. என்ன இன்னும் நல்லா சொல்லுங்க தாய்மாருங்க. இன்னும் இந்த பக்கம் சவுண்டே வரலையே. நம்ம வெற்றி சின்னமா முக்கணிகளில் மா பலா வாழை. ஆக பலா என்ற சொல்லிட்ட திரு செல்வகுமார் அவர்கள் தலைமையிலான தமிழர் தேசம் கட்சி, வீர முத்தரையர் சங்கம், திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி இயக்கம் ஆகிய நல்ல தலைவர்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பாக இயக்கம் நடத்துகின்ற நல்ல தலைவர்களை ஒன்று கூடி இவர் மெகா கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பதிவு பெற்று இந்த பகுதியான நாகுடி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடுமையான குடி பற்றாக்குறை தொடர்ந்து நிலவுகிறது. இந்த குடிநீர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு அவைகள்லாம் ஒன்று சேர்த்து இந்த பகுதியில் நிரந்தரமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து தர பகுதிகளுக்கும் உறுதியாக வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை வாக்குறுதியை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடிப்படை வசதிகள், சாலை வசதிகள், பெரிய சாலைகளை தார் சாலையாக போடுவதற்கும் கிராமப்புறங்களில் இருக்கின்ற சாலைகளை இணைப்பு சாலைகளாகவும் உள்புறங்களில் இருக்கின்ற சாலைகளை பேவர் பிளாக் அல்லது சிமெண்ட் தளமாக போடுவதற்கு உறுதியாக உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமை பணியை ஆற்றி அத்தனை சாலைகளும் தரமான நேர்த்தியான சாலைகளை போடப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய காளியம்மன் கோயில் பராமரிப்பு மற்றும் சுற்றுச்சுவர் அமைத்து தரப்படும் என்பதையும், இந்த பகுதியில் பயணியர் நிழற்குடை, இந்த பகுதி பயணியர் நிழற்குடை பெருசா அகலமாக கட்டித்தரணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் உறுதியாக இந்த பகுதி மக்கள் நலன் கருதி கட்டித்தரப்படும். ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்றை இந்த பகுதிகளுக்கு விரைவில் கொண்டு வந்து செயல்படுத்தப்படும் என்பதையும், படுக்கை கொண்ட அரசு மருத்துவமனையாக ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்தப்படும் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொது மயானம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வந்திருக்கிறது. அதையும் உறுதியாக பொது மயானம் அமைத்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம், அவங்களுடைய உடல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்றால் விளையாட்டு, ஓடி விளையாடு பாப்பா.
அம்மா, இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி 6 சட்டமன்ற தொகுதிக்கும் சீராக இதுக்கு உறுதியான ஒரு நீண்டகால திட்டம் தயாரிக்கப்பட்டு அனைத்து கிராமங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். யாரோ பின்னால் கொஞ்சம் அடிக்கிறாங்க பாருங்க. களக்குடி கண்மாயை வரத்து வாய்க்காலை தூர்வாரி கண்மாயில் தூர்வாரப்படும் என்பதையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக மக்களுடைய தேவையாக, அடிப்படை தேவையாக சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, பாதுகாப்பான குடிநீர், தாய்மார்களுக்கான மகளிர் சுகாதார வழங்கும் தண்ணீர் வசதியுடன் தேவைப்படுகிற இடங்களில் சமுதாய கூடங்கள், இப்படி மக்களுடைய அன்றாட தேவைகளை, அன்றாட பணிகளை சிரமமின்றி நடத்துவதற்கு உரிய அத்தனை வசதிகளையும் பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் பெற்று நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பணிகளெல்லாம் முழுமையாக ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதையும் உங்களை வந்து அடிக்கடி சந்தித்து ஓட்டு வாங்கிட்டு போனாங்களே, சந்திச்சாங்களா? உங்களை வந்து பார்த்தாங்களா? யாரும் பார்க்கல. ஆனா நான் அடிக்கடி பார்த்தேன். ராமநாதபுரத்திலே நிரந்தரமாக நான் குடியிருந்து உங்களை அடிக்கடி இந்த பகுதிக்கு வந்து சந்தித்து உங்களுடைய கோரிக்கை என்ன என்பதை, தேவைகள் என்ன என்பதை பார்த்து அறிந்து புரிந்து நிறைவேற்றுகின்ற கடமையில் நான் ஒழுங்காக என்னுடைய பணியை செய்வேன் என்ற வாக்குறுதியை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. ஆக உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயனார் கோயிலில் புதிய கலையரங்கம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் சீனமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு நல்ல கோரிக்கை தான், சுற்றுச்சுவர் கட்டித்தரப்படும் என்ற கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 5 மணிக்கா சாப்பிட்டு தானே வந்தீங்க? எதுல வந்தீங்க? ரொம்ப சந்தோஷம். அனைவரும் பாதுகாப்பாக அவரவர் கிராமத்திற்கு செல்லும்படி அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.